இன்றைக்கி நாம் அங்குத்தி அருவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். சிங்காரப்பேட்டை டு திருப்பத்தூர் சாலையில் சிங்காரப்பேட்டையிலேருந்து 7 கிலோமீட்டர் தொலைவில் கோவிந்தாபுரம் என்னும் கிராமம் உள்ளது. அங்கிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் பயணித்தால் ஜவ்வாது மலையை அடையலாம். இங்கு தான் அந்த அங்குத்தி அருவி உள்ளது. இயற்கை எழில் நிறைந்த அங்குத்தி அருவி தமிழ்நாட்டின் ஜவ்வாது மலைத்தொடரில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான அருவி. இங்கு 5 நிலைகளில் தண்ணீர் கொட்டுவதால் ஒவ்வொரு நிலைக்கும் பாண்டவர்களின் பெயர்களான தர்மன், அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன் என பெயரிட்டு அழைக்கின்றன. பீமன் அருவியில்தான் பீமன் முட்டி போட்டு தண்ணீர் குடித்ததாக சொல்லப்படுது. இந்த அருவியை கண்டாலே காகங்கள் எல்லாம் அலறுகின்றன. இதற்கு காரணம் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவர் விட்ட சாபமே என்கின்றன. ஒரு நாள் பாண்டவர்கள் ஐவரும் தூங்கி கொண்டிருந்த போது அவர்களை கொல்ல பெரிய பாம்பு ஒன்று வந்துள்ளது. தூக்கத்தில் ஐவரும் பாம்பின் மீது புரண்டுள்ளன. அதனால் தான் பாம்பின் வடிவம் பாறையில் பதிந்துள்ளதாக சொல்கின்றன. ஒரு முறை பீமன் தவத்தில் இருந்தபோது அவரது பூநூலை காகம் ஒன்று தீண்ட முயன்றுள்ளது. அதனால் தவம் கலைந்த பீமன் காக்கைக்கு சாபம் கொடுத்தார். அந்த சாபத்தின் காரணத்தினாலேயே அங்குத்தி அருவி மீது காகம் பறக்கவும் அருவி நீரை குடிக்கவும் அஞ்சுகிறது. 12 ஆண்டு வனவாசம் மேற்கொண்ட பாண்டவர்கள் இந்த அங்குத்தி அருவி பகுதியில் சில நாட்களாக தங்கியிருக்கின்றன. பாண்டவர்கள் வாசம் செய்த இடம் எப்போதும் நீர்நிலை நிறைந்த பகுதியாக இருக்கும் என்பதால் தான் இந்த அருவியிலும் தண்ணீர் எப்போதும் வற்றுவதே இல்லை. கோடை காலத்திலும் இங்கு தண்ணீர் வற்றுவதே இல்லை. அங்குத்தி அருவியின் நீர்பிடிப்பு பகுதி ஜவ்வாது மலையிலிருந்து தொடங்குகிறது. ஜவ்வாது மலை என்றாலே மூலிகை செடிகளும் மரங்களும் பெயர் பெற்றது. இந்த நீர் மூலிகை செடிகளோடு உரசி அருவியாக கொட்டும் போது நோய் தீர்க்கும் தீர்த்தமாக உள்ளது. கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.